அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் முதல் பகுதி. நாம் இறை பற்று இன்றி வலுவற்று இருந்த போது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை பற்று இல்லாத மனிதர்கள் வலுவற்று இருப்பார்கள் என்று சொல்லும் புனித பவுல், இறை பற்றுள்ள மனிதர்கள் வலுப்பெற்று இருப்பார்கள் என்று மறைமுகமாக சொல்லுகிறார். இறை பற்றுள்ள மனிதர்கள் தங்கள் ஆன்மாவிலும் உடலிலும் வலுப்பெற்று இருப்பார்கள். ஆனால் இறை பற்று இல்லாத மனிதர்கள் தங்கள் ஆன்மாவிலும் உடலிலும் வலுவற்று இருப்பார்கள் என்று சொல்லி புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். இறை பற்றுள்ள மனிதர்கள் வலுப்பெற்று இருக்கவும் இறை பற்று இல்லாத மனிதர்கள் வலுவற்று இருக்கவும் காரணம் என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இறை பற்றுள்ள மனிதர்கள் புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளின் அன்பில் நிலைத்து நின்று அந்த கடவுளோடு வாழ்வதால் இவர்கள் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். இவ்வாறு இறை பற்றுள்ள மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவர் அன்பில் நிலைத்து நின்று அவரோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதால் புனித யோவான் எழுதிய 3ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி இவர்கள் ஆன்மா நலமோடு இருக்கும், இவர்கள் உடல் நலத்தோடு இருப்பார்கள், இவர்கள் வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்கிற இறை பற்றுள்ள மனிதர்கள் கடவுளின் அன்பில் நிலைத்து நின்று அந்த கடவுளோடு இணைந்து இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் ஆன்மா நலமோடு இருக்கும், அவர்கள் ஆன்மா வலு பெற்றிருக்கும், அவர்கள் உடல் நலத்தோடு இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழும் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் இறை பற்றி இல்லாத மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி இந்த உலகில் நெறிகேடாக செயல்படுவதால் அவர்கள் பாவ வாழ்க்கை வாழ்கிறார்கள். இவ்வாறு பாவத்தில் வாழ்கிற மனிதர்களின் ஆன்மா மரித்து போன நிலையில் இருக்கும் என்று சொல்லி எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை பற்றி இல்லாத மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி இந்த உலகில் நெறிகேடாக செயல்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் ஆன்மா மரித்து போன நிலையில் இருக்கும். அவர்களும் உடல் நலம் குன்றி இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழாது. மாறாக அவர்கள் வாழ்க்கை முழுவதும் துயரமும் துக்கமும் வேதனையும் நிறைந்ததாக இருக்கும் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்படுகிற மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் எப்படியான வேதனைகளை சந்திப்பார்கள், எப்படியான துன்பத்தை சந்திப்பார்கள், அவர்கள் எவ்வாறு கண்ணீரோடு வாழ்வார்கள் என்று சொல்லி இணை சட்டம் 28ஆம் அதிகாரம் 15 முதல் 44 இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை பற்றுள்ள மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளின் அன்பில் நிலைத்து நின்று அந்த கடவுளோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் ஆன்மா நலம் பெற்றிருக்கிறது, அவர்கள் ஆன்மா வலு பெற்றிருக்கிறது, அவர்கள் உடல் நலத்தோடு வாழ்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழ்கிறது. ஆனால் இறை பற்றி இல்லாத மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு இந்த உலகில் நெறிக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து பாவத்தில் அவர்கள் நிலைத்து நின்று வாழ்வதால் அவர்கள் ஆன்மா மரித்து போன நிலையில் இருக்கிறது. இவ்வாறு இவர்கள் ஆன்மா மரித்து போன நிலையில் வலுவற்று இருப்பதால் இவர்கள் உடலும் உள்ளமும் சோர்வுற்று வலுவற்ற நிலையில் இருக்கிறது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் அனைவருமே இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது மட்டுமல்ல, இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறும்படி கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இறை பற்றுள்ள மனிதர்களாக இந்த உலகில் வாழ்வோம். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவர் அன்பில் நிலைத்து நின்று அவரோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகில் நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது நமது ஆன்மா நலமோடு இருக்கும், நாமும் உடல் நலத்தோடு இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தால் நாங்கள் வலுப்பெற்று இருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இறை பற்றுள்ள மனிதர்களாக உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உமது அன்பில் நிலைத்து நின்று உம்மோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா பிதாவே, எங்கள் ஆன்மா நலமோடு இருப்பதால் நாங்களும் உடல் நலத்தோடு இருப்போம். எங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் இனிதே நிகழும் என்று சொல்லி இருக்கிறீரே அப்பா பிதாவே, உம்முடைய இறை வார்த்தையின்படியே இந்த உலகில் நாங்கள் இறை பற்றுள்ள மனிதர்களாக வாழும் போது அப்பா பிதாவே, உம்முடைய இறை வார்த்தையின்படி இந்த உலகில் எங்களை தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து அப்பா அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.